வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம ஒரு சின்ன டாபிக் தான் பார்க்க போகிறோம். டாபிக் பார்த்திங்கன்னா தைமூர் படையெடுப்பு பற்றின இம்பார்ட்டன்ட் நோட்ஸ் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடைசி துக்ளக் அரசர் நஸ்ருதீன் முகமது ஷா இவரது ஆட்சியின் போதுதான் மத்திய ஆசியாவில் இருந்து தைமூரின் படையெடுப்பு ஆயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி எட்டில் வந்து நிகழ்ந்தது. தைமூர் பன்னிரெண்டாம் நூற்றாண்டைச் சேர்ந்த மாபெரும் மங்கோலிய அரசர் செங்கிஸ்கானுடன் இரத்த உறவு இருப்பதாக கூறத்தக்க துருக்கியர் உள்ளபடியே எந்தவித எதிர்ப்புமின்றி தைமூர் டெல்லியை சூறையாடினார். தைமூர் வந்து சேர்ந்த செய்தியை கேட்ட சுல்தான் நஸ்ருதீன் டெல்லியை விட்டு தப்பி ஓடிவிட்டார். கொல்லர், கல் தச்சர், தச்சர் போன்ற இந்திய கைவினைஞர்களை சிறைப்பிடித்து சென்ற தைமூர் தனது தலைநகர் சாமர்கண்டில் கட்டடங்களை எழுப்புவதில் அவர்களை ஈடுபடுத்தினார். நஸ்ருதீன் ஆயிரத்தி நானூற்றி பன்னிரெண்டு வரையிலும் சமாளித்து ஆட்சி செய்ய முடிந்தது. பிறகு வீழ்ந்து கொண்டிருந்த பேரரசை சையத் லோடி வம்சங்கள் ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஆறு வரையிலும் டெல்லியிலிருந்து ஆண்டனர். ஸோ வந்து தைமூர் படையெடுப்பு யாருடைய ஆட்சி காலத்தில் நடைபெற்றதுன்னா நஸ்ருதீன் முகமது ஷா. தைமூர் படையெடுப்பு நிகழ்ந்த ஆண்டு பார்த்திங்கன்னா ஆயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி எட்டு. ஓகே வியூவர்ஸ், என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.